Hello friends, welcome to our channel. இன்றைக்கு பதிவில் ரொம்ப சத்தான பாலக்கீரை. நமக்கு தெரியும், அது குழந்தைங்கள எல்லாருமே அந்த பாலக்கீரையை விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பர் கிரேவி, எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு sidedish. அதை எப்படி ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப குயிக்காக, ரொம்ப டேஸ்டியாக செய்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த சுவையான கிரேவி செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் பாருங்கள் ஒரு கட்டு அளவுக்கு பாலக்கீரை எடுத்திருக்கிறேன். அதை கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப ஒரு சத்தான ஒரு கீரை அல்லவா? இந்த கீரையை நாம் வந்து கட் பண்ணிக்கலாம். குழந்தைங்க, பெரியவங்க எல்லாத்துக்குமே ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு கீரைங்க, ஒரு சத்தான கீரை. அதை நாம் வந்து நல்லா ஒரு பொடி பொடியாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கீரையை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கடலை சேர்த்துக்கிறேன். பச்சை கடலை தான், வறுத்த கடலையும் சேர்த்துக்கலாம். இந்த கடலையை நல்லா வறுத்துக்கலாம். கடலை நல்லா வறுபட்டுருச்சு. இதில் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இன்றைக்கி நான் வந்து கடலை மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையுமே ஒரு ஒரு நிமிஷம் வறுத்துக்கலாம், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. நல்லா வாசம் வர்ற அளவுக்கு ரெண்டுமே வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சு ஒரு நல்ல நைஸாக ஒரு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ கிரேவியை தாளிச்சிடலாமா? அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. ஒரு நாலு பூண்டு எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலை உரிச்சிட்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக வந்து வச்சுருக்கிறேன், அதையும் நாம சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து துருவி வச்சுருக்கிறேன், அதையும் நாம் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் நான் ஒரு கப் அளவுக்கு இன்னைக்கு பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன், கழுவி வச்சிருக்கிறேன். அந்த பச்சை பட்டாணியை அதோட சேர்த்து ஒரு வதக்கு நம்ம வதக்கிக்கலாம். சின்ன சைஸில் ரெண்டு தக்காளி எடுத்து பொடியை கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த தக்காளியை இதோட நாம சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்க விடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரையை நல்லா கலந்து விட்டுட்டோம் இல்லையா? இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த கீரை நல்லா வதங்கட்டும், மூடி போட்டு வேக விடலாம். அந்த கீரையில் இருக்க தண்ணியிலேயே அந்த கீரை நல்லா வதங்கிருச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். மிளகாய்த்தூள் ஒரு நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ நாம் பொடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லா மசாலாவும் சேர்ந்து கம கமன்னு ஒரு வாசனையோடு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்துருக்கிறேன். கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே பாருங்க, கீரை பட்டாணி மசாலா சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இதில் ஃபைனலாக ஒரு தாளிப்பு. ஒரு தாளிக்கிற கரண்டியில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துருக்கிறேன். நெய் காயட்டும். நெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நான் வந்து ஒரு ரெண்டு பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை பூண்டை சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எள்ளு, வெள்ளை எள்ளு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை நம்ம வந்து நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் அளவுக்கு நான் வச்சுக்கிறேன். சூப்பரான அந்த ஸ்மெல்லோட ரொம்ப ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் பச்சை பட்டாணி பாலக்கீரை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சுவையான சூப்பரான ஒரு சத்துள்ள ஒரு கிரேவி, நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான கிரேவிங்க. எல்லாமே இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே பொருத்தமான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கீரையே சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
பாருங்க, சுவையான அந்த சப்பாத்திக்கு இந்த sidedish எவ்வளோ பொருத்தமாக சூப்பர் டேஸ்ட்டாக ரொம்ப ரிச்சாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். சுவையான palak பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பர் டேஸ்ட்டாக ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. ஆனால் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.